நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகத்தில் தற்பொழுதும் அங்குமிங்குமாக சில இடங்களில் மழை மேகங்களானது ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக இது தொடர்பான ஒரு எழுத்துப்பூர்வமான அறிக்கையை நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். ஒரு 2:30 மணி வாக்கில் நான் பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் பசுவந்தனை மாதிரியான இடங்களில் மணியாச்சிக்கு மிக நெருக்கத்திலலாம் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. ஒட்டப்பிடாரம் சுற்று வட்டார பகுதிகளிலும் அந்த நேரத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. அதெல்லாம் நான் பகிர்ந்திருந்தேன். அது மட்டுமல்லாது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டத்தினுடைய சில இடங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சில இடங்கள், இவை தவிர்த்து நீலகிரி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதில் நான் குறிப்பிட்டே கூறியிருந்தேன். தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்நேர விஷயங்களை பார்க்கும் பொழுது மாலை 4:15 மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது பனங்குடி அருகில் மழை மேகங்களானது திரண்டு காணப்படுகிறது. இது நெல்லை மாவட்ட பகுதி. ஸோ நெல்லை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியான பனங்குடி, அதே போல் வெப்பிலாங்குளம் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கும்பிலம்பாடு அந்த மாதிரியான இடங்களில் கூட சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். வடக்கன்குளம் சுற்று வட்டார பகுதிகள், வைஷ்ணவி கார்டன்ஸ், அதாவது பனங்குடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடம் தான் அது. ஸோ பனங்குடி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நீங்கள் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை போக அரல்வாய் மொழி அருகில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. ஃபாத்திமாபுரம் அருகில், விஜயப்பட்டி அருகில் கூட ஸ்டாம் எல்லாம் இருக்குது. பட் மழை பதிவாகுதாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். இவை தவிர்த்து கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இது சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தது தான். ஸோ தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா கலாக்காடுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில் கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, சிவகாசி, கோவில்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இன்றும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சாத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில், சங்கரலிங்கபுரம் சுற்றுவட்டார பகுதிகளிலெல்லாம் பரவலாகவே மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது பந்தலங்குடி, we Pudur சுற்றுவட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் ஒருவேளை சாத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், சங்கரலிங்கபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா மெட்டமலை சுற்றுவட்டார பகுதிகள், வேம்பக்கோட்டைக்கு அருகில், இவை தவிர்த்து துலுக்கன்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகள், கோவில்பட்டி அருகிலெல்லாம் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தைங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் அல்லது அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிறது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். இவை தவிர்த்து நீலகிரி மாவட்டத்திலும் இன்று மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. தென்காசி மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். நெல்லை மாநகரில் கூட லேசான மழை பதிவானதாக சில நிமிடங்களுக்கு முன்பாக நமது முகநூல் பக்க எழுத்துப்பூர்வமான பதிவின் கருத்துரை பகுதியில் சில நண்பர்கள் வந்து பகிர்ந்திருந்தாங்க. ஸோ நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. நான் செயற்கைக்கோள் படங்களை வைத்து ஏதோ அதில் இருக்கிற அந்த டீட்டெயில்ஸை வச்சு சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன்.
இவை போக கேரள மாநிலத்தின் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். கேரளாவில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். குட்டம்புழா, கோத்தமங்கலம், நெரியமங்கலம், அதே போல் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் தற்பொழுதே மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு கேரளாவில். கேரளாவில் நிறைய இடங்களில் மழை பதிவாகலாம். குறிப்பாக அந்த மலைப்பாங்கான இடங்களில், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில். ஸோ தமிழக எல்லையோர பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீலகிரி மாவட்டத்திலும் ஓரளவிற்கு மழையானது பதிவாகும் அப்கமிங் ஹவர்ஸில். அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் ஒரு குரல் பதிவை என்னால் பகிர முடியுமான்னு தெரியல. பட் முடிஞ்சால் நான் வந்து பகிர்றேன். பட் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் மழை வாய்ப்புங்கிறது வந்து இதுதான். ரொம்ப பெரிய அளவில் இன்றைக்கி வந்து இன்டீரியர்ஸில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு தான். கடலோர பகுதிகளிலையும் ட்ரையாக தான் இருக்கும். வெப்பநிலை உயர்வையும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இன்னும் ஒரு 3 நாள் கழித்து பார்த்திங்கன்னா அந்த கண்டிஷன் வந்து சேஞ்ச் ஆகும். கொஞ்சமாக அந்த கிழக்கு திசை காற்று உள்ளே ஊடுருவும் பொழுது அங்குமிங்குமாக மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். கிழக்கு திசை காற்றுனா நான் நேற்றே சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து வடகிழக்கு திசை காற்று கிடையாது. அது எப்படி சொல்லலாம்னாக்கா கிழக்கு தென்கிழக்கு திசை காற்றுன்னு சொல்லலாம், இல்லை தென் தென்கிழக்கு திசை காற்றுன்னு சொல்லலாம். ஸோ அது வந்து வரும்போது மத்திய அடுக்கில் காற்றின் திசை மாற்றம் எப்படி ஏற்படுது, ஸோ இதையெல்லாம் பொறுத்து இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகலாம். It depends, ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். ஸோ அந்த காலகட்டத்தில் டெல்டாவிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. வடகடலோர மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழையானது வந்து பதிவாகலாம். நம்ம எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான மழை அளவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. எங்கே ரொம்ப சாதகத்தன்மை மிக்க சூழல்கள் இருக்கோ அங்கே வந்து மழை வந்து பதிவாகும். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அதிகபட்சமாக கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், இளையாங்குடி சிவகங்கை மாவட்டம் 17 மில்லிமீட்டர், கமுதி ராமநாதபுரம் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டம் 4 மில்லிமீட்டர், எட்டயபுரம் தூத்துக்குடி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், தாளவாடி ஈரோடு மாவட்டம் 3 மில்லிமீட்டர், வத்திராயிருப்பு விருதுநகர் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், சேரன்மாதேவி திருநெல்வேலி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், சிவகாசி விருதுநகர் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், கீழ் கோத்தகிரி எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 1 மில்லிமீட்டர், பரமக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் 1 மில்லிமீட்டர். ஸோ அவ்வளோதான் கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலை பொறுத்த வரைக்கும். முழுமையான மழை அளவுகள் பட்டியலே நம்மளால் வந்து பகிர முடியுது. அதாவது எங்கெங்கெல்லாம் மழை மணி இருக்கோ அங்கே பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை நான் உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். இப்போ கடந்த காணொலியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கி கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். எம்ஜி புதூர் பஞ்சாயத் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் உடல்நிலை தான் முக்கியம் நண்பரே, ராஜ் உடுமலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நன்றி ப்ரோ. அதான் நேற்று நான் சொல்லியிருந்தேன், அதுக்குன்னு வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட, அதாவது we are blessed அப்படிங்கிற அந்த எண்ணம் எனக்கு வந்து இருக்குது. எங்கிருந்தோ முகம் தெரியாதவங்க என்னுடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்தும் பொழுது அதற்கு நம்ம வந்து தகுதியானவனாக இருக்கணும் அப்படிங்கிறதுல, அதாவது தகுதியானவனாக இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், என்னுடைய செயல் அந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். அதாவது தகுதியானவனாக இருக்கிறதுக்கான செயல், உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையிலான தகவல்களை இன்னும் செம்மையாகவும் சிறப்பாகவும் பகிரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் எனக்கு வந்து வருது. நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு என்றும். அதுக்கப்புறம் மணி எஸ் Y8P அப்படிங்கிறவங்க வந்து தம்பி நலமா, பிரண்டு நிலை பகுதியில் மழை உண்டா, எந்த எப்பொழுதும் மழை இங்கு இந்த பகுதியில் பதிவாகும் கூறவும், விவசாயத்திற்கு மழை பயனுள்ளதாக இருக்கும் பெய்தால் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துடைய கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 3 நாளில் கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். மேபி அந்த நேரத்தில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இந்த பருவமழை காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய மழை மாதிரிலாம் பதிவாகாது. சில இடங்களை விட்டுட்டு பெய்யும், சில இடங்களில் பெஞ்சிரும். உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே சில இடங்கள்ல நல்லா பெய்யலாம் திடீர்னு. ஸோ கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும், அதுதான் நான் சொல்கிறேன். அதனால தான் நம்ம இந்த வெப்பச்சலன மழை காலகட்டத்தில் இந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் பதிவாகக்கூடிய மழையை நம்ம அந்த அளவிற்கு ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ரொம்ப பெரிய அளவில் பேசுகிறது கிடையாது. Because எல்லா இடங்கள்லையும் அது ஒரே மாதிரியே பதிவாகாது. எக்ஸப்ட் இந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இதில் இந்த காலகட்டத்தில் பெனிஃபிட் அடைஞ்சால் தான் உண்டு. அதனால தான் கோவில்பட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுமே நான் வந்து மழை அளவுகள் பட்டியலில் கோவில்பட்டி பேரை பார்த்த மாதிரி இருக்குது. இன்றுமே நான் மழை அளவுகள் பட்டியலை பகிரும்பொழுது கோவில்பட்டி பேரை பார்க்குறேன். இப்போ ரேடார் இமேஜஸ் அண்டு சேட்டலைட் இமேஜஸை பார்க்கும்பொழுது கூட கோவில்பட்டி அருகிலெல்லாம் மழை மேகங்கள் இருந்தது. பட் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் சொல்லணும் அந்த பகுதியின் நிலவரத்தை. பஞ்சவர்ணம் கணேசன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அங்கே ட்ரை வெதர் தான் இருக்கும். இன்னுமே வெப்பநிலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கப்புறம் பரமேஷ் கோழி ஷாப் அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் மழை வருமானு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வாய்ப்பு கம்மி, பட் வருங்காலங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கலாம். சிவம் பரமா அப்படிங்கிற நண்பர் வந்து விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பந்தலக்குடி கார்ட்டூன் கனமழை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அங்கே நான் ஸ்டாம் வந்து பார்க்குறேன். நேற்றும் அங்கே மழை பதிவாகி இருக்குது போல், இன்றைக்கும் மழை மேகங்கள் பதிவாகுவதை போன்று தான் என்னால் பார்க்க முடிகிறது. நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் பகுதியின் நிலவரத்தை. விருதுநகர் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி வருகிறது. சாத்தூர் மாதிரியான இடங்களில் இப்பொழுதும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த சங்கரலிங்கபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் எல்லாம். ஸோ அதெல்லாம் பார்க்கும் பொழுது தெரியுது, நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. பட் இன்னைக்கு வந்து இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் வந்து நம்ம குறிப்பிட்டிருந்த அந்த மாவட்டங்கள் தான் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, Virudhunagar மாவட்டங்களுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களுக்கு, நீலகிரி மாவட்டத்திற்கு, கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கு கூட அது வந்து மழையை வந்து கொடுக்கலாம். தேனி மாவட்ட பகுதிகளில் கூட, குறிப்பாக அந்த கேரள எல்லைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் அதுதான். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதின்னு சொல்லலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நான் முகநூல் பக்கத்தில் அழகாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக பகிர்ந்துட்டேன். இப்போ தான் இங்கே குரல் பதிவாக நான் பகிர்றேன். ஸோ ரெண்டுத்தையும் நீங்கள் சைமல்டேனியஸாக ஃபாலோ பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மேபி எந்தெந்த மீடியமில் எப்பப்போ நம்மளால் யூஸ்ஃபுல்லான தகவல்களை பகிர முடியுமோ நான் பகிர்ந்துடுவேன். அந்த இன்ஃபர்மேஷனும் உங்களை வந்து சேரும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.